நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் தொடங்கினதுலேருந்தே ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய கனவை சுமந்து வந்து ஒவ்வொரு வாரமும் இந்த சூப்பர் Singerல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவர் தான் ஜான் ஜெரோம். அப்படிப்பட்ட நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த வாரம் விஜயகாந்த் கொண்டாடுற வகையில் நடத்தப்பட்ட Endrendrum Captain Round ல ரொம்பவே அற்புதமா பாடி கேப்டன் டிராபியை வாங்குவாருன்ட்டு மக்களிடையே ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தாரு. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற வகையிலேயே நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த வாரம் செம்ம சூப்பரா பாடி வெற்றி பெற்று கேப்டன் டிராபியை வாங்கியிருக்காரு. அவர் அந்த கேப்டன் டிராபியை வாங்கும் போது அவங்க அப்பாவையும் மேடைக்கு கூப்பிட்டு சேர்ந்து வாங்கினது மனதை ரொம்பவே நெகிழ வச்சு அங்க இருந்த சக போட்டியாளர்கள், நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரையுமே கண்கலங்க வச்சிருச்சு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் தமிழ் சினிமா மற்றும் தமிழக அரசியல் இரண்டுத்திலுமே சகாப்தமா இருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இசை சமர்ப்பணம் பண்ற வகையில Endrendrum Captain Round நடக்குது. இதற்கு நடிகை ராதா, டைரக்டர் ஆர் கே செல்வமணி மற்றும் டைரக்டர் அரவிந்த்ராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த ட்ரிபியூட் டு விஜயகாந்த் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே விஜயகாந்தோடைய படத்துல இருந்த மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டுருக்காங்க. மேலும் இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல வெற்றி பெற போட்டியாளர்களுக்கு கேப்டன் டிராபி பரிசா வழங்கப்படுது. அப்படி இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருந்த ஜான் ஜெரோம் இந்த வாரம் நடக்கிற Endrendrum Captain Round க்கு சின்ன கவுண்டர் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் சுஷீலாமா அவர்கள் பாடிய முத்துமணி மாலன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தியிருந்தாரு. அவர் இந்த பாடல் ரொம்ப அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களான ராதா, ஆர் கே செல்வமணி மற்றும் அரவிந்த்ராஜ் அவர்கள் இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து இந்த Endrendrum Captain Round ல இதுல இருந்த எல்லா போட்டியாளர்களோட ரொம்பவே அற்புதமா பாடின ஜான் ஜெரோம் அவர்கள் தான் இந்த கேப்டன் டிராபியை வெற்றி பெற்றிருக்காரு. இந்த கேப்டன் டிராபியை அவர் அவங்க அப்பாவோட சேர்ந்து வாங்கினதை பார்த்த ஒட்டுமொத்த அரங்கமும் ரொம்பவே கண்கலங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singerல கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பெருமைப்படுத்துற வகையிலும் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரவுண்டான Endrendrum Captain Round ல ரொம்பவே அற்புதமா பாடி இந்த டிராபியை வென்ற ஜான் ஜெரோம் அவர்களுக்கு எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து இதுல ஜான் ஜெரோம் அவர்கள் வெற்றி பெற்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.